Welcome to Tamil Pattalam. நம்ம குரூப் 2 மெயின்ஸ்ல மேத்ஸ் டாபிக் வகைப்படுத்துதல்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு டே 8ஓட சம்ஸை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம்ம 14, 12 24 7 42 4 37 4. இது எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதுக்கு டிஃபரன்ஸ் 7, இப்ப இதுக்கெல்லாம் டிஃபரன்ஸ், சாரி இதுக்கு டிஃபரன்ஸ் 2, இதுக்கெல்லாம் வந்து வித்தியாசம் வந்து ரொம்ப அதிக நம்பரா வரும். அதனால அந்த டிஃபரன்ஸ் பார்க்க வேணாம், வேற மாதிரி ஏதாவது செக் பண்ணுங்க. 1 × 4 மைனஸ் 1 × 2, 4 மைனஸ் 2 2, 2 × 4 மைனஸ் 7, அப்ப 8 மைனஸ் 7 1, 4 × 2 மைனஸ் 4, 8 மைனஸ் 4 4. இதே மாதிரி 3 × 7 மைனஸ் 4, 21 மைனஸ் 4 17. எல்லாத்துக்குமே 1 2 4 சின்ன நம்பரா வருது, இதுக்கு மட்டும் 17 பெரிய நம்பரா வரனால இதுதான் ஆன்சர் 37, 4. அடுத்து 245, 443, 633, 843. இதுக்கு எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, 245 அப்படின்னா 24 பை 5 பிளஸ் 1, 5 பிளஸ் 1 6, அப்ப 6ஆல டிவைட் பண்ணா 4. 443, அப்ப 44 பை இங்க 3 இருக்கு, அப்ப 3 பிளஸ் 1 4, இதை டிவைட் பண்ணோம்னா 11. 633 63 டிவைடட் பை 3 பிளஸ் 1 4. இப்ப 4ஆல டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன வரும்னா 15.75ன்னு வரும். 843 84 பை இங்க 3 பிளஸ் 1 4, இப்ப 4ஆல டிவைட் பண்ணா 21. இது மட்டும் பாயிண்ட்ல வரனால இதுதான் ஆன்சர் 633. அடுத்து 140 45, 110 35, 100 30 80 25. இது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப 45க்கும் 140க்கும் பார்க்கணும். இப்ப 45 × 3, இப்ப இதுல செக் பண்ணிக்குவீங்க. 30 × 3 90 பிளஸ் 10 100ன்னு கொண்டு வந்துருவாங்க. இங்க 25 × 3 75 பிளஸ் 5னா 80. 35 × 3 105 பிளஸ் 5னா 110.
135 பிளஸ் 5னா 140. எல்லாத்துலயும் 5 வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, இங்க மட்டும் 10 ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால இதுதான் ஆன்சர் 130. அடுத்து 85 136, 34 85, 102 153, 63 162. இதுக்கு என்ன பண்றாங்க, நீ ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் செக் பண்ணி பாருங்க, டிஜிட்டலா செக் பண்ணி பாருங்க, வரல. அப்ப இதுக்கு ஒரு டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சிருங்க. 136 மைனஸ் 85 51, 85 34 51, 153 102 51, 162 63 மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா 99 வரும். இப்ப எல்லாமே 51 டிஃபரன்ஸ் வருது, இது மட்டும் 99ன்னு வருது. அப்ப ஆன்சர் வந்து இதுதான். அடுத்து 52 61, 43 54, 72 83, 18 29. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. ஃபர்ஸ்ட் இது ஆட் பண்ணியிருக்காங்க, ரெண்டாவது ஆட் பண்ணியிருக்காங்க. பிளஸ் 1, இங்கே பிளஸ் 1, 7 பிளஸ் 1 8, 2 பிளஸ் 1 3, 4 பிளஸ் 1 5, 3 பிளஸ் 1 4, 5 பிளஸ் 1 6, 2 பிளஸ் 1 இங்க வந்து 3ன்னு வரணும், 1ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்சர் இதுதான். மற்றதெல்லாம் ஒரே பேட்டர்ன்ல இருக்குது. அடுத்து 70 80 54 62 28 32 21 24. இப்போ இந்த நம்பர் எல்லாமே செக் பண்ணி பாருங்க, ஏதாவது டிவிசிபிள் ஆகுதா அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் எல்லாம் பாருங்க, 70 54 28 21, இது எல்லாமே 7ஆல டிவைட் ஆகுது. இதெல்லாம் 7ஆல டிவைட் ஆகுதான்னு பாருங்க. இங்க மட்டும் 7ஆல டிவைட் ஆகாது, 54 மட்டும் டிவைட் ஆகாது. அடுத்த நம்பரை 8ஆல டிவைட் ஆகுது, 80, இது 8ஆல டிவைட் ஆகுது, இது 8ஆல டிவைட் ஆகுது, இது மட்டும் 8ஆல டிவைட் ஆகாது. அப்ப ஆன்சர் வந்து இதுதான் 54 62. அடுத்து 1:8, 24:64, 125:218, 343:512. இப்ப இது வந்து கியூப் நம்பரா இருக்கு. 1 கியூப், இது வந்து 2 கியூப், இது 3 கியூப், 4 கியூப், 5 கியூப், 6 கியூப். நமக்கு என்ன வரணும்? 216ன்னு வரணும். இது வந்து 7 கியூப், இது வந்து 8 கியூப். அப்ப இது மாறி இருக்குது. அதனால ஆன்சர் இதுதான்.
43, சாரி, 4367, 3245, 6578, 7689. இது எப்படி இது பண்ணிருக்காங்க? ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நம்பரை மைனஸ் பண்ணி பாருங்க. 67 மைனஸ் 43 24, 45 மைனஸ் 32 13, 78 மைனஸ் 65 13, 89 மைனஸ் 76 13. எல்லாமே டிஃபரன்ஸ் வந்து 13ன்னு வருது. இது மட்டும் 24ன்னு வருது. ஆன்சர் வந்து 4367. அடுத்து 2518, 3249, 2209, 8314. இதே ரெண்டு ரெண்டா அப்படியே ரெண்டு ரெண்டு டிஜிட்டா பிரிச்சு வச்சு பாருங்க. இது மட்டும் கியூப் நம்பரா இருக்குது. 3 ஸ்கொயர் 3ஓட கியூப். அதனால ஆன்சர் இதுதான். மத்ததுக்கெல்லாம் வராது. 7 ஸ்கொயர் மட்டும்தான் வரும், இது வராது. இது வந்து 5 ஸ்கொயர் தான் வரும், மத்ததுக்கு வராது. அதனால ஆன்சர் இதுதான். அடுத்து 45 18, 36 27, 23 14, 82 29. இது எப்படி செக் பண்ணுங்க? 9ஆம் வாய்ப்பால டிவிசிபிள் ஆகுது, இதுவும் 9ஆல டிவிசிபிள் ஆகுது. இது வந்து 9ஆல டிவிசிபிள் ஆகாது, இது 9ஆல டிவிசிபிள் ஆகாது. அப்ப வேற எப்படி பண்றது அப்படின்னா டிஜிட் ஆட் பண்ணி பாருங்க, இல்லைன்னா டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சு பாருங்க. டிஃபரன்ஸ் ஈக்குவலா வருதான்னு பாருங்க. இதுலயே ரொம்ப டிஃபரன்ஸ் வரும், அதனால அது ஈக்குவலா வராது. அதனால டிஜிட் ஆட் பண்ணி பாருங்க. இப்போ 9, 3 பிளஸ் 6 9, 2 பிளஸ் 7 9, 2 பிளஸ் 3 5, 1 பிளஸ் 4 5. இப்போ இது வந்து 8 பிளஸ் 2 10, 2 பிளஸ் 9 11ன்னு வரும். இப்போ இது வந்து டிஃபரன்ஸா இருக்கு. அதனால ஆன்சர் வந்து 82 29. அடுத்து 65 126 28 215. இது எல்லாமே ஓரளவு கண்டுபிடிக்கிற மாதிரி எல்லாமே கியூபோட நம்பரோட பிளஸ் 1 ஆட் பண்ணியிருக்காங்க. பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்க. 64 பிளஸ் 1 4 கியூபு. இது 125 பிளஸ் 1 இது வந்து 5 கியூபு. இது 27 பிளஸ் 1 இது வந்து 3 கியூபு. 216 மைனஸ் 1ன்னு போட்டிருக்காங்க. இது வந்து 6 கியூபு. எல்லாமே பிளஸ் பண்ணியிருக்காங்க, இது மட்டும் மைனஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ஆன்சர் வந்து 215.
அடுத்து 8 25 15 46 6 22 13 40. இப்ப இங்க 24 வந்தா 3ஆல பெருக்கியிருக்காங்க, அதோட 1 கூட்டிருக்காங்க, கண்டுபிடிச்சிருவீங்க. 3 24 பிளஸ் 1 25, 15 3 45 பிளஸ் 1 46, 6 இன்ட்டு 3 18 பிளஸ் 1 19ன்னு வரணும். ஆனா 22ன்னு வந்திருக்கு. அப்ப இதுதான் தப்பு. 39 பிளஸ் 1 40. எல்லாமே கரெக்டா இருக்கு. இது மட்டும் 19ன்னு வரணும், 22ன்னு கொடுத்துருக்காங்க. அதனால ஆன்சர் இதுதான். அடுத்த சம்ல டிஜிட் வந்து பெருசா இருக்கு பாருங்க, 47,632. இப்படி இருந்துச்சா ஒவ்வொரு டிஜிட்டையும் செக் பண்ணி பாருங்க, வருதான்னு பார்க்க. வரல அப்படின்னா ஆட் பண்ணி பாருங்க, கூட்டினது வந்து ஈக்குவலா வருதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. இல்லைன்னா பிரிச்சு பாருங்க. இப்படி பிரிச்சு பார்த்து எதாவது ரிலேட் ஆகுதா அப்படின்னு பாருங்க. இதுல வந்து 18ஓட கியூப் வந்து 324ன்னு வருது. 26 கியூப் வந்து 676, 29 கியூப் வந்து 841. ஆனா 32ஓட கியூப் வந்து வராது. கண்டுபிடிச்சிருங்க, 32ன்னா பெரிய நம்பரா தான் வரும்னு. அதனால இது வந்து வராது. அதனால இது ஆன்சர். அடுத்த கணக்கு 43 6 28 4 57 36 5. இதையுமே பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த 5 36 இருக்கு. அப்ப 7ஆல பெருக்கிருக்காங்க. 7 5 35, அதோட 1 ஆட் பண்ணியிருக்காங்க. இப்ப 7 7 49, அதோட 1 ஆட் பண்ணியிருக்காங்க. இங்க 7ஆல பெருக்கணும்னா 7 28 பிளஸ் 1 ஆட் பண்ணோம்னா 29ன்னு வரணும். இங்க 7 42 பிளஸ் 1னா 43. எல்லாமே ஈக்குவலா வருது. இது மட்டும் டிஃப்ரெண்ட், 29ன்னு வரணும். அதனால ஆன்சர் இதுதான். அடுத்து 160 240 360 480. இது வந்து ஃபர்ஸ்ட் எதால டிவிசிபிள் ஆகுது? 4ஆல எல்லாமே டிவிசிபிள் ஆகுது. அப்புறம் 3ஆல டிவிசிபிள் ஆகுதான்னு பாருங்க. 3ஆல வந்து இதுதான் டிவிசிபிள் ஆகும், 6ஆலையும் இதுதான் டிவிசிபிள் ஆகும். ஆனா இது வந்து ஆகாது. 3ஆலே ஆகாது, 6ஆலே ஆகாது. இப்ப 3லயும் 6லயும் டிவிசிபிள் ஆற நம்பரா கொடுத்துருக்காங்க, அது மட்டும் ஆகாத நம்பர். அதனால இதுதான் ஆன்சர்.
அடுத்த கணக்கு இப்ப 1024 2048 பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம். அதோட டபுள் தான், ரெண்டால பெருக்கியிருக்காங்க. 16 எதால பெருக்கணும் 512 வரும். 32ஆல பெருக்கணும்னா 512 வரும். 32 இன்ட்டு 4 நாலால பெருக்குனா 128 வரும். ஆனா 192 இதோட டபுள்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு வரும்? 384 தான் வரும். அதனால இதை வந்து எந்த நம்பராலும் பெருக்கணும் அது வராது. அதனால ஆன்சர் இதுதான். மத்ததுன்னா ஒரு நம்பரால பெருக்கணும்னா அடுத்த நம்பர் வருது, இது மட்டும் வரல. அதனால இதுதான் ஆன்சர். அடுத்து 36 145 16 63 91 363 64 255. இதுமே இங்கே இத சின்ன நம்பர் கூட பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்க. 16 இன்ட்டு 4னா 64 மைனஸ் 1னா 63. 91 இன்ட்டு 4 அப்படின்னா 364 மைனஸ் 1 அப்படின்னா 363. 64 இன்ட்டு 4 256 மைனஸ் 1னா 255. இங்க 36 இன்ட்டு 4 இங்க மைனஸ் 1 அப்படின்னா 143 வரணும். ஆனா இங்க 145ன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இதுதான் ஆன்சர். அடுத்து 512 625 1696 2401. இது வந்து 8 கியூபோட தெரியும் 512. இது வந்து 25 ஸ்கொயர் தெரியும். இது வந்து 36ஓட ஸ்கொயர், 49ஓட ஸ்கொயர், 49 ஸ்கொயர் 2401. 36 ஸ்கொயர்னா 1296. 25 ஸ்கொயர்னா 625. இது மட்டும் 8 கியூபுன்னு வருது. அதனால இதுதான் ஆன்சர் 512. அடுத்து 45 6 7. இது பார்த்தோன்னா 6 7 42, 42 பிளஸ் 3 45, முன்னாங்க 12 பிளஸ் 3 15, 5030 பிளஸ் இங்க எல்லாம் 3 ஆட் பண்ணியிருக்காங்க, இங்க 5 ஆட் பண்ணியிருக்காங்க. 4 5 20 பிளஸ் 3 23. இங்க மட்டும் 5 ஆட் பண்ணியிருக்கனால இதான் டிஃபரெண்டா இருக்கு. 35 5 6. இது 14 16 56 64 77 88 80 96. இதே வந்து 7 2 14, 8 2 16.
8 8 64, 7 8 56, 11ஆல வரும் 77, 8 11 81, சாரி 88, 8 11 88. 80ஐயும் 90ஐயும் அப்படி எழுத, 93ஐயும் எழுத முடியாது. இதெல்லாம் ஒரு வாய்ப்பாடுனால வரிசையா வந்து பெருக்குன்னா ஆன்சர் வருது. ஆனா 80க்கும் 93க்கும் வரல. அதனால ஆன்சர் வந்து 80 93. அவ்வளவுதான். நாளைக்கு டே 9ஓட சம்ஸை வந்து பார்க்கலாம். அந்த சம்ஸ் எல்லாம் போட்டு பாருங்க.